أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியமும் பெரும் கருணையும் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதன் தனித்துவமான நிலையில் அறியப்பட வேண்டும் என்று சொன்னால் அவன் சிறந்த ஒரு கல்வி அறிவு பெற்றவனாக இருக்க வேண்டும். மனிதர்களிலேயே சிறந்த ஒரு கல்வி அறிவை பெற்றவர்கள் மேன்மையோடு காணப்படுகிறார்கள். அவர்களால் மக்களுக்கு ஏராளமான நன்மை ஏற்படுகிறது, அவர்களுக்கும் ஏராளமான நன்மை ஏற்படுகிறது. கல்வி அறிவு என்பது ஒரு மனிதனுடைய எல்லா நிலையான மேம்பாட்டுக்கும் உதவக்கூடியதாக இருக்கிறது. இந்த கல்வி அறிவை பொறுத்த வரைக்கும் நாம் தனிப்பட்ட முறையில் அதில் கவனம் செலுத்துகிறோமா? கல்வியை எந்த அளவுக்கு நாம் தேடக்கூடியவர்களாக இருக்கிறோம்? கல்விக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறோமா என்று சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் மிகவும் குறைவாகத்தான் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். நமக்கு நாமே அதை புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருப்போம். உலகத்தில் வாழ தேவையான மிக முக்கியமான இடத்தில் இருக்கக்கூடிய அந்த செல்வத்தை தேடுவதில் அதிக அக்கறை கொண்டவர்களாக இருக்கக்கூடிய நாம் உலகத்தில் வாழக்கூடிய நிலையில் சிறப்பான ஒரு வாழ்க்கையை தரக்கூடிய இந்த கல்வியை தேடுவதில் ரொம்ப பின்தங்கியவர்களாக இருக்கிறோம் என்பதை நாம் நமக்கு நாமே சாட்சியாக இருந்து கொண்டிருக்கிறோம். உண்மையில் கல்வியில் அதிக கவனம் செலுத்தினோம் என்று சொன்னால் அது பல நிலைகளில் நம்மை மேம்படுத்தும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல ஏராளமான வசனங்கள் மூலமாக அதை நமக்கு தெளிவுபடுத்துகிறான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்வி விஷயத்தில் அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள் என்றெல்லாம் நம் ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம். இருந்தால் கூட இந்த சமுதாயம் கல்வியில ரொம்ப பின்தங்கிய ஒரு நிலையில் இருப்பதற்கு காரணம் அந்த கல்வியை பற்றிய மிகப்பெரிய ஒரு தேடல் இல்லாததுதான் காரணம் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், எனக்கு அறிவை அளிப்பாயாக, மேலும் நல்லோருடன் என்னை சேர்த்து வைப்பாயாக என்று சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தனை செய்த ஒரு செய்தியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அப்போ கல்வி, அறிவு இதெல்லாம் தேடுவது என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது அல்லாஹ்விடம் பிரார்த்தனையாக கூட கேட்கறத பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். ரப்பி சித்னி இல்மாய், இறைவா எனக்கு கல்வி ஞானத்தை அதிகப்படுத்து என்றெல்லாம் திருமறை குர்ஆன்ல நமக்கு செய்தியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் போதிக்கிறான். கல்வி என்பது முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த கல்வியை நாம் தேடவில்லை என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்கு ஆளாவோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு உலகத்துல பெரிய ஒரு நிலையில் செல்லக்கூடியவர்கள், பெரிய ஒரு ஆளாக கருதப்படுபவர்கள் அனைவரும் கல்வியால் மேம்பட்டவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். அதே மாதிரி மார்க்க அளவில் ஒரு கல்வியை தேடக்கூடியவர்களாக நாம் இருந்தாலும் அந்த மார்க்க கல்வி நம்மை மேம்படுத்தக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறது. நேர்வழியை நோக்கி நம்மை அழைத்து செல்லக்கூடிய ஒரு நிலை என்பது மார்க்க கல்வியில் இருக்கிறது. வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து அம்சங்களையும் தரக்கூடியதாக மார்க்க கல்வி இருக்கிறது. ஆனாலும் கூட இந்த மார்க்க கல்வியை பற்றி பெரிதளவுக்கு நாம் அலட்டி கொள்ளாத காரணத்தினால் நமது சமுதாயம் வாழ்க்கையில் பல தடுமாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை கூட ஏற்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு காட்டி தந்த அடிப்படையில் நாம் கல்வியை தேடி அதன்படி நடக்க வேண்டும் என்ற முடிவெடுத்தோம் என்று சொன்னால் மிக சிறந்த ஒரு வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாக நாம் உலக கல்வி விஷயத்தில் காட்டக்கூடிய அந்த அக்கறை கூட மார்க்க கல்வி விஷயங்களில் காட்டுவதில்லை என்ற குற்றச்சாட்டுகள் நாம் கூட நம் சமுதாயத்தின் மீது இருக்கிறது. அப்ப மார்க்க கல்விக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்தோம் என்று சொன்னால், நாமும் பயின்று நமது பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுத்தோம் என்று சொன்னால் அது நமக்கு மிக சிறந்த ஒரு நன்மையாக இருக்கும் என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். திருமறை குர்ஆனை படிப்பதன் மூலமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு ஆசிரியராகவே பாடம் எடுக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நேரடியாகவே நமக்கு வாழ்க்கையுடைய எல்லா விஷயங்களையும் சொல்லி தருகிறான் என்ற ஒரு அறிவை பெற்றோம் என்று சொன்னால் திருமறை குர்ஆனை நாம் எந்த அளவுக்கு மேம்படுத்தக்கூடியவர்களாக, அதை பின்தொடரக்கூடியவர்களாக இருப்போம் என்பதை நாம் சிந்தித்து பார்ப்போம். ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு திருமறை குர்ஆன் மூலமாக ஏராளமான செய்திகளை படிப்பினையாக தந்தும் கூட அதை புரிந்து கொள்ளாத ஒரு சமுதாயமாக நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு வழிகேட்டில் நமக்கு தள்ளிவிடுகிறது, தள்ளுகிறது என்பதற்கு நாமே கூட சாட்சியாக இருக்கிறோம். வாழ்க்கையில எத்தனையோ விஷயங்கள் இருக்கிறது. நீங்கள் எப்படி சம்பாதிக்க வேண்டும், நீங்கள் எப்படி செலவு செய்ய வேண்டும், நீங்கள் எப்படி குடும்பங்களை நடத்த வேண்டும், எப்படி பெற்றோரை பேண வேண்டும், எப்படி பிள்ளைகளை பேண வேண்டும், எப்படி மனைவிமார்களை நடத்த வேண்டும் என்றெல்லாம் பல நிலைகளில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன் மூலமாக நமக்கு பாடங்களை நடத்தினாலும் கூட இந்த பாடங்களின் மூலமாக நாம் நேர்வழியை பெற்றோமா, அதன்படி நடப்பதற்கு முயற்சி செய்கிறோமா என்ற ஒரு நிலையில மிகப்பெரிய பின்னடைவை சந்திப்பதற்கு காரணம் திருமறை குர்ஆனோடு நாம் தொடர்பில் இல்லை, அந்த கல்வியை பெறக்கூடியதில் ஆர்வம் காட்டவில்லை என்ற ஒரு நிலைதான் அங்கே வெளிப்படக்கூடியதாக இருக்கிறது. நாம் திருமறை குர்ஆனோடு தொடர்பில் இருந்தோம் என்று சொன்னால், அதை பயின்றோம் என்று சொன்னால், அதன்படி நடந்தோம் என்று சொன்னால் நமது வாழ்க்கை என்பது சீரான ஒரு நிலையை உலகத்தில் ஏற்படுத்தும். அது மறுமை வெற்றிக்கும் பயன் தரக்கூடியதாக இருக்கும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், வானங்கள் மற்றும் பூமியை படைத்திருப்பதிலும் இரவு பகல் மாறி மாறி வந்து கொண்டிருப்பதிலும் மக்களுக்கு பயனளிக்கவற்றை சுமந்து கொண்டு கடலில் ஓடும் கப்பல்களிலும் வானிலிருந்து அல்லாஹ் மலையை இறக்கி வைப்பதிலும் அதன் மூலம் பூமியை அது இறந்த பின்பு உயிர்ப்பிப்பதிலும் அதில் அனைத்து உயிரினங்களையும் பரவ செய்வதிலும் காற்றுகளை மாறி மாறி வீச செய்வதிலும் வானத்திற்கும் பூமிக்கும் கட்டுப்படுத்தப்பட்ட மேகத்திலும் சிந்திக்கின்ற சமுதாயத்துக்கு சான்றுகள் இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறார். இதை நீங்கள் கவனமாக படித்தீர்கள் என்று சொன்னால் இது எல்லா கல்வியையும் உள்ளடக்கியதாக இருக்கிறது. இன்னைக்கு உலகத்துல எந்த கல்வியெல்லாம் மேம்படுத்தப்பட்ட ஒரு கல்வி என்று சொல்கிறார்களோ அத்தனை கல்வியையும் நீங்கள் படியுங்கள் என்கின்ற ஒரு சிந்தனையை தரக்கூடியதாக இந்த வசனம் இருக்கிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். வானங்கள் மற்றும் பூமியை படைத்திருப்பதை பற்றி நீங்கள் சிந்தியுங்கள். அதன் மூலமாக அல்லாஹ் எப்படி பூமியை படைத்திருக்கிறான், வானங்களை படைத்திருக்கிறான், அந்த புவியியல் மாதிரியான ஒரு கல்வி, அதுல அந்த வார்த்தை, அந்த கல்வி அதுல தானே இருக்குது. புவியியல், வேதியியல், இது மாதிரியான கல்விகள்லாம் எதுல இருக்குன்னு சொன்னா வானங்கள் மற்றும் பூமியை படைத்திருப்பது பற்றி சிந்திக்கிறதுல இருக்கிறது. இரவு பகல் மாறி மாறி வந்து கொண்டிருப்பதை பற்றி நீங்கள் சிந்தியுங்கள். கடல்ல ஒரு கப்பல் எவ்வளவு பெரிய வெயிட்டை தூக்கி கொண்டு அந்த கடவுள்ல எப்படி அது போகுது, இதை பத்தி நீங்க சிந்திங்க. மலையை அல்லாஹ் எப்படி வானிலிருந்து இறக்கிறான் என்பதை பற்றி சிந்திங்க என்று இந்த சிந்தனையை தூண்டக்கூடிய வசனங்கள் எல்லாமே நீங்கள் கல்வியை படியுங்கள் என்கின்ற ஒரு சிந்தனையை தரக்கூடியதாக இருக்கிறது என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். இந்த கல்வியை கற்பதன் மூலமாகத்தான் நமது வாழ்க்கை என்பது மேம்படும், நமது சிந்தனை என்பது மேம்படும், நமது நேர்வழி என்பது உறுதியாகும். திருமறை குர்ஆனை படிப்பதன் மூலமாக வாழ்வியலுடைய ஒழுங்குகளை நாம் பெற முடியும். ஒழுங்கான ஒரு வாழ்க்கையை நாம் எப்படி நடத்துவது என்கின்ற ஒரு சிந்தனையை தரக்கூடியது, கல்வியை தரக்கூடியது திருமறை குர்ஆன். அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை வரலாறை பின்பற்றுவதற்கு நாம் நேர்வழியில் நடக்கிறோம் என்கின்ற அந்த உறுதிப்பாடை தரக்கூடியது மார்க்க கல்வி என்ற அடிப்படையில் நாம் அதை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் படிக்கக்கூடியவர்களாக, தேடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்ன குடும்பங்கள்ல மிகப்பெரிய சண்டைகள் சச்சரவுகள் ஏற்படுகிறது. இந்த சண்டைகள் சச்சரவுகள் எதனால் ஏற்படுகிறது என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால், மார்க்க கல்வியை அவர்கள் பேணாததுதான் மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறது. உலகத்தின் அடிப்படையில் மற்ற மக்கள் எப்படி நடக்கிறார்களோ அதன்படி நமது வாழ்க்கையையும் நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற பேராவலில் இந்த பிரச்சனைகள் நமக்கு நடக்கிறது என்பதை எளிதாக புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமது வாழ்க்கையை எப்படி சரியான முறையில் நடத்த வேண்டும் என்பதற்கு மிகப்பெரிய ஒரு போதனையை, கல்வியை நமக்கு வழங்கியிருக்கிறார்கள் என்றாலும் கூட அதை பற்றி பெரிய அளவுக்கு நாம் சிந்திக்காமல் இருப்பதுதான் நமது வாழ்க்கையிலுடைய பின்னடைவுக்கு காரணமாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்கிறோம். பிள்ளைகள் வளர்ப்புல பெரிய கவலைகள் நமக்கு இருக்கிறது. பையன் வந்து பெரிய பிள்ளை ஆகுறான், இவன் எப்படி நமக்கு பயன்படுவானா, இல்லை சமுதாயத்துல கலந்து ரொம்ப கெட்ட பிள்ளையா மாறிடுவானா, இந்த கவலை எல்லாம் எப்ப ஏற்படுகிறது என்று சொன்னால் நமது பிள்ளை பருவ வயதை அடையும் போது நமக்கு ஏற்படுகிறது. அப்ப இந்த நிலையை நாம் எப்படி எதிர்கொள்கிறோம், சமுதாயத்தில் எப்படி எதிர்கொள்கிறோம்? சின்ன வயசுல அவன் நம்ம சொல்ல கேட்கும் போது அவனுக்கு செல்லத்தை கொடுக்கிறோம். ஒழுங்கான கல்வியை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் பின்பற்றுவது கிடையாது. உலகத்துல மற்ற மக்கள் எப்படி நடக்கிறார்களோ அது மாதிரி நமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆனால் அதேபடி வாழக்கூடியவன் அதே வயதில் மற்ற மக்கள் அந்த பருவ வயதை அடையும் போது என்ன செய்கிறார்களோ அதே ஒரு நிலையை அவர்கள் அந்த நிலையை மேற்கொண்டால் நமக்கு மிகப்பெரிய ஒரு கவலையாக இருக்கிறது. இவன் இப்படி கெட்டு சீரழிஞ்சு போயிடுவானோ என்ற ஒரு கவலை என்பது நமக்கு இருக்கிறது. நமக்கு பயன்படாமல் போய்விடுவானோ அல்லது மார்க் அடிப்படையில் இல்லாமல் ரொம்ப கெட்டவனாக போய்விடுவானோ என்ற ஒரு சிந்தனையெல்லாம் நமக்கு ஏற்படுகிறது. ஒரு மிகப்பெரிய ஒரு கவலை ஆண்களை பற்றியும் பெண் பிள்ளைகளை பற்றியும் ஏற்படுகிறது. அப்ப இந்த நிலைகள்லாம் ஏற்படாமல் இருக்க சின்ன வயசுலேயே அவர்களுக்கு மார்க்க கல்வியை போதிக்கக்கூடிய ஒரு நிலை என்பது நம்ம இருக்க வேண்டும். அந்த நிலை நமக்கு இருந்தது என்று சொன்னால் அல்லாஹ் அவர்களுக்கு பாடம் நடத்தக்கூடிய ஒரு நிலையை நீங்கள் பார்க்கலாம். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் எப்படி பாடம் நடத்துகிறான்னு சொன்னா, உனது பெற்றோர்களுக்கு நீ வந்து கட்டுப்படு. எந்த அளவுக்கு கட்டுப்படு? அல்லாஹ்வின் விஷயத்தில் அவர்கள் இணை வைக்கின்ற ஒரு காரியத்தை அவர்களுக்கு சொன்னா மட்டும் அதை மட்டும் கேட்காத, மற்ற விஷயங்களில் அவர்களிடம் ரொம்ப இறுக்கமான ஒரு தோழமையை நீங்கள் ஏற்படுத்து. எனக்கும் நன்றி செலுத்து, உனது பெற்றோருக்கும் நன்றி செலுத்து. அவர்கள் முதுமையை அடைந்து விட்டாய் என்று சொன்னால் அவர்களை பார்த்து நீ சீ என்று கூட நீ சொல்லிவிடாதே அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வந்து பாடம் நடத்துகிறான் பிள்ளைகளுக்கு. அப்ப இந்த பாடத்தை கற்றவர்கள் நமது பெற்றோர்களை நாம் எப்படி நடத்த வேண்டும், எப்படி மரியாதையோடு பேண வேண்டும் என்கின்ற ஒரு புரிதலோடு வளரக்கூடியவர்களாக இருப்பார்கள். பிற்காலத்தில் அது அவர்களுக்கு ஒரு சிறந்த ஒரு கல்வியை போதனையை பெற்றவர்களாக வாழ்க்கையில் வெளிப்படக்கூடியதாக இருக்கும். அது நமக்கு மிகப்பெரிய ஒரு பலனளிக்கக்கூடியதாக இருக்கும் என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். சின்ன பிள்ளையிலேயே அந்த பிள்ளைகள் நம்ம சொல்லு பேச்சு கேட்கக்கூடிய அந்த நிலையிலேயே நம்ம மார்க்க கல்விகளை அந்த பிள்ளைகளுக்கு போதிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பக்கத்துல மதரசா நடக்கும், பள்ளிவாசல்ல மதரசா நடக்கும், பக்கத்துல தான் வீடு இருக்கும். அப்ப அந்த மதரசாவுக்கு பிள்ளைகளை அனுப்புவது கிடையாது. ஏன் அனுப்புவது கிடையாதுன்னு சொன்னா, என் பிள்ளை வந்து ரொம்ப டயர்டாயிருவான், அவனுக்கு வந்து ஸ்கூலுக்கு போறதுக்கு லேட் ஆயிரும், இந்த மாதிரியான பல காரணங்கள் சொல்லக்கூடியவர்களாக நம்ம இருக்கிறோம். அதே நேரத்தில் இந்த மதரசாவை புறக்கணிக்கக்கூடிய அந்த பிள்ளைகள் அல்லாஹ்வுடைய அந்த கல்வியை, மார்க்க கல்வியை அவர்கள் பெறாதவர்களாக வளர்கிறார்கள் என்று சொன்னால் அதனுடைய கை சேதம் யாருக்கு ஏற்படுகிறது என்று சொன்னால் நமக்கு தான் ஏற்படுகிறது. இதை நம்ம அறிவதற்கு புரிவதற்கு பல காலங்கள் தேவைப்படுகிறது. ரொம்ப வயதான காலத்துக்கு அப்புறம் அந்த பிள்ளைகள் நமது பேச்சை கேட்கவில்லை, என்னுடைய பேச்சை கேட்க மாட்டேங்கிறான், நான் வந்து அவனுக்கு மார்க்க கல்வியை போதிக்கவில்லை என்று சொல்லி எப்போது அந்த சிந்தனை ஏற்படுகிறது சொன்னா, வயதான நேரத்தில் அந்த பிள்ளை நம்மளை புறக்கணிக்கிறானே, நம்ம பேச்சை கேட்க மாட்டேங்கிறானே, நமக்கு சாப்பாடு போட மாட்டேங்கிறானே, நம்மளை கண்டுக்கவே மாட்டேங்கிறானே என்ற ஒரு நிலையில நாம் சிந்திக்கிறதுக்கு ரொம்ப லேட்டா சிந்திக்கிறோம். பக்கத்துல மதரசாலாம் இருந்தது, அந்த மதரசாவோட ஏராளமான மார்க்க கல்வி சொல்லிக் கொடுத்தார்கள், இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம் நடத்தினார்கள், அங்க நம்ம முகம் கொடுக்கவில்லை. இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் நடத்தினார்கள், அதற்கு நம்ம ஆதரவு தெரிவிக்கவில்லை. இன்று நமது பிள்ளை நமக்கு பலனளிக்கக்கூடியவர்களாக இல்லை என்ற ஒரு நிலையில மிகப்பெரிய ஒரு கை சேதப்பட்டவர்களாக நமது நிலை எப்போது வெளிப்படுகிறது என்று சொன்னால் வயதான காலத்துல வெளிப்படக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அப்ப அந்த மாதிரியான ஒரு நிலை ஏற்படக்கூடாது என்ற ஒரு நிலையில பிள்ளைகளுக்கு மார்க்க கல்வியையும் நாம் வந்து மிகவும் பொறுப்போடு போதிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அது மிகப்பெரிய ஒரு பலனை அந்த பிள்ளைகளுக்கும் தரும், நமக்கும் தரும் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். அழைப்பு பணி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நாம் மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த கற்றுக்கொண்ட நேர் வழியை பிற மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். அப்போ அந்த நிலையில ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த கல்வி ஞானம் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பிற மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய விஷயத்துல கல்வி ஞானம் பெற்றவர்கள் ஒரு மிக சிறந்த ஒரு நன்மையை அடைகிறார்கள். அவர்களுடைய அந்த நன்மை என்பது அவர்களுக்கு இந்த உலகத்திலும் பலன் தரக்கூடியதாக இருக்கிறது, மறுமையிலும் பலன் தரக்கூடியதாக இருக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மிக சிறந்த ஒரு நபி. அவர்களுடைய அந்த ஏகத்துவ நபி, ஏகத்துவ சிந்தனை எந்த அளவுக்கு இருந்ததுன்னு சொன்னா, இறைவனினுடைய நண்பர் என்கின்ற பெயர் வாங்கக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய ஏகத்துவ பணி சிந்தனை எல்லாமே இருந்தது. அவர்கள் தனது தந்தையிடம் சொல்கிறார்கள். என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, என் தந்தையே, உமக்கு கிடைக்காத கல்வி ஞானம் எனக்கு வந்துள்ளது. அந்த ஞானத்தை தான் சொல்றாங்க, கல்வி அறிவை தான் சொல்றாங்க. உனக்கு நீ பெரிய ஆளு அந்த மாதிரி உலக விஷயங்கள்லாம் சொல்லல.
உனக்கு கிடைக்காத அந்த கல்வி ஞானம் என்பது எனக்கு வந்துள்ளது, எனவே என்னை பின்பற்று, நான் உனக்கு சரியான ஒரு வழியை நான் காட்டுகிறேன் என்று சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தனது தந்தைக்கு சொன்ன ஒரு செய்தியை திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பதிவு செய்கிறான். அப்ப கல்வி ஞானம் என்பது நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. அது உலகத்தில் உள்ள போதிக்கக்கூடிய அந்த கல்வி அறிவு மட்டும் என்பது கிடையாது. அதுவும் தேவை என்பதற்கு அல்லாஹ் வந்து ஒரு வசனத்திலேயே சொல்லிடுறான், உலகத்துல உள்ள எல்லா கல்வியும் நீங்க படிங்க. இன்னும் சொல்ல போனா சொர்க்கவாசிகளுடைய தன்மை பற்றி சொல்லும் போது அவர்கள் அதிகமானவற்றை கேட்டு பலவற்றை கேட்பார்கள், பலவற்றை படிப்பார்கள், சிறந்ததை பின்பற்றினார்கள், சிறந்ததை பின்பற்றுவார்கள், அவர்கள் தான் அறிவுடையவர்கள் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல அந்த கல்வி அறிவை மேம்படுத்தக்கூடிய செய்திகளை பல வசனங்களில் நமக்கு சுட்டி காட்டுகிறான். ஆனா நம்ம வந்து அதை எப்படி எதிர்கொள்கிறோம்னு சொன்னா, கல்வி அறிவுங்கிறது ஒரு சாதாரண ஒரு விஷயம் தான், தெரிஞ்ச வரைக்கும் போதும், ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது, அதுக்கெல்லாம் ரொம்ப மூளையை கசக்க வேண்டியதெல்லாம் கிடையாது, நம்ம உலகத்துல நல்லா வாழ்றது அதுதான் ரொம்ப முக்கியம். அப்ப மறுமை வாழ்க்கை நமக்கு எப்படி சிறந்ததாக இருக்கும் என்று சிந்திக்க நாம் தடுமாறுகிறோம். அப்ப மறுமை வாழ்க்கையும் உலக வாழ்க்கையும் நமக்கு சிறந்ததாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் கல்வி அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், அவன் தான் நாடியவருக்கு ஞானத்தை கொடுக்கிறான். நாடியவருக்கு இறைவன் ஞானத்தை கொடுக்கிறான். நம்ம கேட்கிறோமாங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இறைவா எனக்கு கல்வி அறிவை தா, இறைவா எனக்கு அறிவு ஞானத்தை தா, இதெல்லாம் நம்ம கேட்கிறோமா? நம்ம அதை பத்தி எந்த பிரார்த்தனையும் செய்வதாக இல்லை. வேற வேற பிரார்த்தனை, வேற வேற சிந்தனை எல்லாம் நமக்கு இருக்கிறது. பிரார்த்தனையில பல விஷயங்களை நம்ம கேட்கிறோம், இறைவன்ட்ட தான் கேட்கணும். அதோடு சேர்ந்து மிகப்பட்ட மேம்படுத்தப்பட்ட எல்லா நிலையிலும் உயர்வை தரக்கூடிய இந்த கல்வி ஞானத்தை நம்ம கேட்க வேண்டும் என்பதை அல்லாஹ் நமக்கு பல வசனங்களை சொல்லி காட்டுகிறான். அவன் தான் நாடியவருக்கு ஞானத்தை கொடுக்கிறான். யாருக்கு ஞானம் வழங்கப்பட்டதோ அவர் ஏராளமான நன்மைகளை அடைந்து கொள்கிறார். ஞானம் கல்வி வழங்கப்பட்டது என்று சொன்னால் ஏராளமான நன்மைகளை அவர் அறிந்து கொள்கிறார். நம்ம நன்மைக்கு தான் ஆசைப்படுகிறோம். ஒவ்வொருவரும் நம்ம ஆசை எதுல இருக்குன்னு சொன்னா எனக்கு நன்மை ஏற்பட வேண்டும், எல்லாத்தை விட நாம் பெரிய ஆளா இருக்க வேண்டும். அப்ப ஏன் எல்லாத்தை விட பெரிய ஆளா இருக்க வேண்டும்? நம்ம அதை தான் அதை நோக்கி அலைகிறோம். சொத்து சுகம் எல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி அலைகிறோம். அது ஏன் எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு அல்லாஹ் என்ன சொல்ற சொன்னா, ஞானம் தான் நாடியவர்களுக்கு வழங்குகிறான். ஞானம் வழங்கப்பட்டவர் ஏராளமான நன்மைகளை அடைந்து கொள்கிறார்கள். அறிவுடையவரை தவிர வேறு யாரும் அதை பெறுவதில்லை என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறார். அப்ப அறிவை பற்றிய ஒரு சிந்தனை, கல்வியை பற்றிய ஒரு சிந்தனை, அது மூலமாக ஏராளமான நன்மைகள் நமக்கு ஏற்படுகிறது என்கின்ற ஒரு சிந்தனையை தரக்கூடிய இறைவனுடைய வேதத்துடைய இந்த வாசகங்கள் நம்மை நேர்வழிப்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்ப நேர்வழிப்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் கல்வி அறிவு பெறுவது என்பது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஊரை விட்டு வெளியே தள்ளிடுறாங்க ஒரு காலகட்டத்தில். அந்த ஊரை விட்டு வெளியே தள்ளக்கூடியவர்கள் அனாதையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள், ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுல ஒருத்தர் வந்து என்ன செய்யறாருன்னு சொன்னா நல்லா படிக்கிறாரு, நம்ம உடம்ப ஃபிட்டா வச்சுக்கிறாரு.
அப்ப அந்த ஊர்ல உள்ள மக்கள்லாம் அந்த நபி கிட்ட, அதுல ஒரு நபி இருக்கிறார், அந்த நபி கிட்ட சொல்றாங்க, எங்களுக்கு வந்து ஒரு மன்னரை, ஒரு தளபதியை ஏற்படுத்துங்க, நாங்க வந்து எங்க ஊரை விட்டு வெளியேற்றினவங்க கிட்ட நாங்க போரிட வேண்டும், எங்க ஊருக்கு நாங்க திரும்பி செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இப்ப அந்த நபி சொல்றாரு, உங்களுக்கு வந்து ஒரு தளபதி, ஒரு மன்னரை நாங்க ஏற்படுத்தி விட்டால் நீங்க போர் செய்யாமல் பின்வாங்காமல் இருப்பீங்களா அப்படின்னு கேட்கறாங்க. நாங்க பின்வாங்க மாட்டோம், எங்க ஊரை விட்டு விட்டு எங்க பிள்ளை குட்டியெல்லாம் விட்டு விட்டு நாங்க இப்படி அனாதையா வந்து கிடக்குறோமே, நாங்க போர் செய்வோம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுக்குறாங்க. அப்ப அல்லாஹ்வின் மூலமாக அந்த நபி தாலூத் என்கின்ற ஒரு மன்னரை அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கிறான் என்று சொல்லி அந்த மக்களிடம் சொல்லும் போது அந்த மக்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இந்த ஆளே எங்களுக்கு மன்னரை ஏற்படுத்தியிருக்கிறான், அந்த அளவுக்கு செல்வம் கிடையாது, ரொம்ப இழிந்த நிலையில் உள்ள ஆளாச்சே, ரொம்ப பலவீனமான ஒரு ஆளாச்சேன்னு சொல்லி அந்த மக்கள் பின்வாங்கக்கூடிய ஒரு நிலைமையை திருமறை குர்ஆன்ல படிச்சா தெரியும். அப்ப அந்த நபி என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இல்லை, அவருக்கு அல்லாஹ் கல்வி ஞானத்தையும் உடல் வலிமையையும் கொடுத்திருக்கிறான், அதனால அவர் தான் மன்னர், அவர் தான் உங்களை வழி நடத்தி செல்வார் என்று சொல்லி அவரை தளபதியாக ஏற்படுத்திய அந்த செய்தியை திருமறை குர்ஆன்ல நீங்கள் படிக்கலாம். அப்ப நமக்கு ஒரு சிறந்த ஒரு கல்வி நமக்கு எந்த அளவுக்கு மேம்படுத்தக்கூடியதாக, நம்மளை ஒரு மேம்பட்ட நிலைக்கு கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது என்பதற்கு திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லக்கூடிய இந்த வசனத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். அந்த கல்வி என்பது எந்த கல்வியாக இருந்தாலும் அது இறையச்சத்தோடு இருக்கும்போதுதான் நமக்கு பலனளிக்கக்கூடியதாக இருக்கும் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். காரூன் என்பவனுக்கு அல்லாஹ் ஏராளமான வசதி வாய்ப்புகளை கொடுத்தான். அவன் வசதி வாய்ப்பை பார்த்து மற்றவங்க எல்லாம் பொறாமை கொண்டு இது மாதிரி எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்க வேண்டுமே என்று சொல்லும் போது அவன் என்ன சொன்னா, என் அறிவினால் தான் எனக்கு இது கிடைச்சது, அறிவுனா அவனுக்கு சிறப்பான ஒரு கல்வியின் மூலமாக அது கிடைச்சது. ஒரு சிறந்த ஒரு நிலை அடையக்கூடியவர்களுக்கு கல்வி வந்து மிகப்பெரிய ஒரு பலனளிக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதற்கு ஒரு உதாரணமாக அவன் சொல்லக்கூடிய அந்த செய்தியை எடுத்துக்கொள்ளலாம். ஆனாலும் அந்த அறிவை தரக்கூடியது அல்லாஹ் என்கின்ற அந்த இறையச்சம் அவனிடம் இல்லாமல் போனதுதான் அங்கு அவனுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியது. அவனையும் அவனுடைய சேர்ந்த அனைத்து அந்த செல்வங்களையும் அல்லாஹ் இந்த உலகத்திலேயே புதைத்து விட்டதாக திருமறை குர்ஆன்ல நீங்கள் படிக்கலாம். அப்ப மேம்பட்ட ஒரு கல்வியை, அறிவை பெறக்கூடிய நாம் அதை தந்தது அல்லாஹ் என்ற அந்த நன்றி உணர்வோடு நாம் அதை அணுகணும் என்று சொன்னால் அது இந்த உலகத்திலும் நமக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும், மறுமையிலும் நமக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும் என்ற சிந்தனையை, அறிவை பெற்றவர்களாக வாழ்க்கையில் நாம் கல்வி அறிவை நோக்கி செல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதை தேடி தேடி பிடிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். வயது அதுக்கு ஒரு காரணமே கிடையாது. சாவர வரைக்கும் நம்ம கல்வியை படிக்கலாம். அந்த கல்வியை தேடி தேடி நாம் சிந்தித்து அதனுடைய நல்ல விஷயங்களை பற்றி பிற மக்களுக்கும் எடுத்து சொன்னோம் என்று சொன்னால் நிச்சயமாக அது இந்த உலகத்திலும் நமக்கு நன்மையை தரக்கூடியதாக இருக்கும், மறுமையிலும் மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக அது இருக்கும் என்பதை கவனத்தில் கொண்டு நம்மை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா கல்வி சம்பந்தமான விஷயத்திலும் நாம முன் வந்து அதிக முகம் குடிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதில் உள்ள கல்வி அறிவை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நேர்வழி என்பது அல்லாஹ் ரொம்ப அருகில தான் நாடியோருக்கு தரக்கூடியதாக இருக்கிறான். அந்த நேர்வழியை பெறக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அது நமக்கு இந்த உலகத்திலும் நமக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும், மறுமையில் பலன் தரக்கூடியதாக இருக்கும் என்ற சிந்தனையை தந்தவனாக இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு சுபு தொழுகையிலும் ஒரு துவாவை ஓதினார்கள் என்ற ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். அது என்ன துவான்னு சொன்னா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியா வ ரிஸ்கன் தய்யிபா வ அமலம் முத்தகப்பலா என்ற ஒரு துவாவை ஓதுவார்கள். அதோடைய அர்த்தம் என்ன என்று சொன்னா, யா அல்லாஹ், பலன் தரக்கூடிய கல்வியையும் ஹலாலான தூய்மையான வாழ்வாதாரத்தையும் நான் உன்னிடம் கேட்கிறேன் என்ற ஒரு துவாவை ஒவ்வொரு சுபு தொழுகைக்கு பிறகும் ஓதுவார்கள் என்ற ஒரு நிலையை நம்ம பார்க்கிறோம். இப்போ இந்த துவாவுடைய அர்த்தத்தின்படி கல்வியை பலனளிக்கக்கூடிய கல்வி குப்பை மாதிரி நிறைய கிடக்கும். நம்ம வந்து ஒரு மொபைலை எடுத்துட்டோம்னு சொன்னா ஒரு ரீல்ஸ் பின்னால ஓடக்கூடியவர்களாக இருக்கிறோம். அது ஒரு மணி நேரம் ஓடினாலும் சரி, 2 மணி நேரம் ஓடினாலும் சரி, அதுக்கப்புறம் என்னப்பா அதில் பார்த்த அப்படின்னு சொன்னா ஒன்றை கூட நமக்கு சொல்ல தெரியாது, ஒன்று கூட நினைவில் இருக்காது. அப்ப அதெல்லாம் பலன் இல்லாத ஒரு கல்வி. அப்போ பலன் அளிக்கக்கூடிய ஒரு கல்வி அதை வந்து நாம் பெறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய வேதம் முழுக்க முழுக்க நமக்கு பலனளிக்கும். அல்லாஹ்வுடைய தூதருடைய சொல் செயல் அங்கீகாரம் நேர்வழி அது முழுக்க முழுக்க நமக்கு இந்த உலகத்திலும் மறுமையிலும் பலனளிக்கும். அதோடு சேர்ந்து உலகத்துல ஏராளமான கல்விகள் பலனளிக்கக்கூடிய கல்விகள் இருக்கிறது. அதையெல்லாம் தேடி தேடி அதை அடைந்து கொள்பவர்களாக, கல்வியை அதிகம் பயின்று படிக்கக்கூடியவர்களாக, அதனுடைய பலனை பெறக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அந்த சிந்தனையை நாம் ஈடுபட்டோம் என்று சொன்னால் இந்த உலகத்தில் மறுமையில் நமக்கு வெற்றி அல்லாஹ் தருவான் என்ற அந்த சிந்தனையை உங்களுக்கு தந்தவனாக இந்த உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.